படியா ஜெபிக்கிற ஆண்டவரே, நீர்தாமே கர்த்தாவே மேல் மேலும் ஒவ்வொரு பிள்ளையும் பலப்படுத்தப்பதற்காக துதிக்கிற ஆண்டவரே. இது மட்டும் ஆண்டவரே, இந்த காணிக்கை கொடுத்த ஒவ்வொரு பிள்ளையில ஆண்டவரே நீரே இரட்டிப்பாய் பலன் கொடுக்கும்படியா ஜெபிக்கிற ஆண்டவரே, தேவைகளை சந்திக்கும்படியா ஜெபிக்கிற இயேசுவின் நல்ல பிதாவே, ஆமென்.
எங்கள் பாஸ்டர் எல்லாரும் அப்படியே அமர்ந்திருப்போம். மீதமுள்ள நேரங்களை அருமையான நம்முடைய தலைமை போதகருடைய கரத்தில் நான் ஒப்பு கொடுக்குறேன். நம்மளை வழி நடத்துவாங்க, நம்மளை பலப்படுத்துவாராக.
ஸ்தோத்திரம். யாரும் தப்பா நினைக்காதீங்க, உங்களை மறுபடியும் உட்கார வைக்கல, ஜெபம் பண்ணி முடிக்கத்தான் போறோம். சரிங்களா? எல்லாம் இப்படி சந்தோஷமா இருக்கிறீங்களா? மகிழ்ச்சியா இருக்கிறீங்களா? நல்லா இருக்கிறீங்களா? ஆமென். இப்போ ஒரு செக்ஷனுக்கு மட்டும்தான் இந்த அடையாள அட்டை போட்டிருக்கிறோம். அடுத்த செக்ஷன் வந்துட்டு ரெடி ஆகிக்கிட்டு இருக்கிறீங்க, புரியுதுங்களா? நம்முடைய ஊழியத்தினுடைய வாசல் ஜீசஸ். சொல்லுங்க, இயேசு. ஊழியத்தினுடைய வாசல் யாருங்க? இயேசு. அந்த வாசல் வழியாகத்தான் நம்மளாம் எங்க போனோம்? மேல போனோம். சரிங்களா? இந்த பூமியில அந்த பாதையிலே அவர் கூடவே போய் நம்ம மேல போகணும். அதுக்காக நம்மளை ஆண்டவர் என்ன பண்ணிருக்கிறாரு? அழைச்சிருக்கிறாரு. சரிங்களா? நம்ம கூட ஏழைகளும் வரணும், பணக்காரங்களும் வரணும். யாரு நம்ம கூட அதிகமா வருவா சொல்லுங்க? சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க. ஏழைகள் தான் அதிகமா வருவாங்க. சரிங்களா? போன ஞாயிற்றுக்கிழமை நான் இந்த இடத்துல வச்சு ம் ஜெபம் நடத்தும் போது அந்த இடது பக்கத்துல நிக்கிறவங்களை குறிச்சு பேசினேன். இடது பக்கத்துல நிற்கக்கூடிய வெள்ளாடுகளை குறித்து ஆஹ் கடைசி நியாய தீர்ப்புல நான் பசியா இருந்தேன், நான் வியாதியா இருந்தேன், தாகமா இருந்தேன், வஸ்திரம் இல்லாதனா இருந்தேன், சிறையில இருந்தேன், நீங்கள் என்ன பார்க்கல, எனக்கு தரல, கொடுக்கல அப்படிங்கறத குறித்து பேசி ஏழைகளுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கறத குறித்து நான் ஒரு செய்தியை பேசி அதை நான் நம்மளோட யூடியூப் சேனல் அப்லோட் பண்ணேன். அப்ப இந்த மதுரையில இருந்து பேசி கொண்டிருக்கிறதான கருணாகரன் அப்படிங்கிறதான ஒரு சகோதரன், அவர் வந்துட்டு நிறைய இதுல பாதிக்கப்பட்டிருக்கிறார். அவர் வந்துட்டு சில வார்த்தைகளை வந்துட்டு ஊழியக்காரங்களை கடிந்து பேசினாரு. சோ எனக்கு அவருக்கு இடைப்பட்ட காலங்கள்ல சரியான ஒரு ஆர்குமெண்ட், ஒரு வாக்குவாதம் நடந்துச்சு. நான் டைரக்டா அவர்கிட்ட போன் போட்டு பேசினேன். பிரதர், நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் சரி வரல, அதனால உங்களுடைய வார்த்தைகளை திருத்திக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி கேட்டேன். அதே மாதிரி என்ன உங்களுக்கு எனக்கு என்ன பிரச்சனை, நம்ம ரெண்டு பேரும் பேசி சமுதாயத்துல வந்துட்டு நாரிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு சொன்னா மற்றவங்க பார்த்து சிரிப்பாங்க அப்படின்னு சொன்னேன். அவர் அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு, பிரதர் நீங்களும் நானும் சகோதரனாக இருப்போம் அப்படின்னு சொல்லி என்னோடு பேசி, ஆஹ் அது மட்டும் இல்ல, இனிமே நான் அந்த வார்த்தையை வந்துட்டு நான் என்னுடைய யூடியூப் சேனல்ல உபயோகப்படுத்த மாட்டேன் என்று சொன்னார்.
நான் உங்களுக்கு ஒரு தம்பியாக சொல்லுகிறேன், தயவு செய்து அப்படிப்பட்ட வார்த்தைகளை நீங்க பேச வேண்டாம் அப்படின்னு சொன்னேன். அவர் அதை சந்தோஷமாக என்ன பண்ணாரு, ஏற்றுக்கொண்டார். நான் என்ன சொன்னேன்னா, ஒருவனுடைய வழி கர்த்தருக்கு பிரியமாக இருந்தால் அவருடைய சத்துருக்களும் அவனோட சமாதானம் பண்ணுவார்கள். இப்ப கருணாகர் அண்ணா வந்துட்டு என்னுடைய சத்துரு கிடையாது, அவருடைய சகோதரர், சரிங்களா? இப்ப அன்னைக்கு போட்ட அந்த வீடியோ பதிவை அவரு பார்த்துட்டு நேற்றைக்கு சாயங்காலம் போன் போட்டு என்னோட ரொம்ப சந்தோஷமா பேசினார். தம்பி எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. எதுக்காக அவர் சந்தோஷப்பட்டார் தெரியுமா? ஏழைக்கு ஊழியம் செய்யணும் என்கிறதான ஒரு திட்டத்தை இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணோம், நடைமுறைப்படுத்தணும். அந்த பதிவை அவர் பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டார். அப்ப நான் நினைச்சேன், ஏன் இவர் இவ்வளவு சந்தோஷப்படணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, அவங்களுடைய மினிஸ்ட்ரியில வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல், அதாவது கிடைக்கிறது எல்லாமே ஏழைகளுக்கு தான் கொடுக்குறாங்க. அப்ப நம்மளும் இந்த திட்டத்தை நம்ம ஏற்கனவே பதினஞ்சு வருஷமா செஞ்சிட்டு இருக்கிறோம். இன்னும் நம்ம எந்த அளவுக்கு ஏழைகளுக்கு கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம கொடுக்கலாம் அப்படிங்கிறதான அந்த பதிவுல நான் பேசுனதை கேட்டு அவர் சந்தோஷப்பட்டு அவர் என்னோடு நல்ல ஒரு அன்பான வார்த்தைகளை பரிமாற்றம் செய்து கொண்டார். அடுத்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் கூப்பிட்டாரு, தம்பி ஆஹ் நீங்க பேசுனதான அந்த ஞாயிற்றுக்கிழமை பேசுனதை வந்துட்டு என்னுடைய அந்த பவுல் டிவியில வந்துட்டு நான் உங்க அப்லோடு பண்ண போறேன், அதை நான் போட்டு விட போறேன் அப்படின்னு. சந்தோஷமா போடுங்கண்ணா அப்படின்னு சொன்னா நேற்றுக்கு நைட் அதை போட்டு விட்டார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அல்லேலூயா. அப்ப என்னன்னா, இனி உள்ள காலங்களில் வந்துட்டு கிறிஸ்தவர்கள் எல்லாரும் நாம ஒருங்கிணைந்து ஒரு யூனிட்டாக, ஒரு ஒற்றுமையாக வர வேண்டும். யூடியூப் சேனல் பார்க்கிற, இந்த அல்லேலூயா டிவி பார்க்கிற எல்லாருக்கும் நான் சொல்லுகிறேன், இருக்கிற போதகர்கள், ஊழியர் செய்கிற எல்லாரும் கடைசி காலத்துல நம்ம ஒரு யுத்த களத்துல நிக்கிறோம். ஆமென். இப்ப அண்ணன் ஜேம்ஸ் அண்ணன் சொன்னது மாதிரி வந்துட்டு இனி நம்ம தூங்கி அசந்து போயிட்டோம் அப்படின்னு சொன்னா மறுபடியும் நாம நிறைய பிரச்சனைகளை சந்திக்க நேரிடு நேரிடும். ஆகவே இனி உள்ள காலங்களில் விழிப்புணர்வு அடைந்து எல்லாம் முன்மாதிரியாக வசனத்தின்படி நம்ம வாழ பழகிட்டோம் அப்படின்னு சொன்னாலே கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். நம்முடைய ஜேபி ஊழியம் வந்துட்டு உருவாக்குற ஊழியம். இந்த அக்கா எஸ்தரணி அக்கா வந்து சொல்லும் போது, அந்த ஜபா சொல்லும் போது, பாஸ்டர் நாங்க போகக்கூடிய சர்ச்சில எல்லாம் வந்துட்டு இப்படி ஒரு சான்ஸே இல்லை அப்படின்னு. அதாவது என்னன்னா, ஒரு விசுவாசியா போய் உட்காரணும், விசுவாசியா வந்துடணும். ஆனா ஜேபிஎம்ல அப்படி இல்லை, எல்லாரையும் பாட வச்சு, பேச வச்சு, செய்ய வச்சு அழகு பார்க்கிற ஒரு ஊழியம். ஆமென். இது உருவாக்குற ஒரு ஊழியம், சரிங்களா? இப்ப நம்ம வந்துட்டு ஒரு முக்கியஸ்தர் முக்கியமானவர்கள் மட்டும்தான் இன்னைக்கு ஐடி ப்ரூஃப் போட்டிருக்கிறோம். இனி நம்ம ஊழியத்துக்கு கீழே பல நூத்துக்கணக்கான பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு எல்லாம் அவங்களுடைய தராதரத்தை பார்த்து அவங்களுடைய திறமைக்கு ஏற்றவாறு அவங்களுடைய ஆக்டிவிட்டிஸ், அவங்க ஊழியத்துல எந்த அளவுக்கு தாகமா இருக்கிறாங்க, பொறுப்பா இருக்கிறாங்க, உண்மையா இருக்கிறாங்க அப்படிங்கறதெல்லாம் இனம் புரிஞ்சு கண்டிப்பாக ஒவ்வொரு செக்ஷனா வந்துட்டு என்ன பண்ணுவோம், நம்முடைய ஊழியத்துல எல்லார்களையும் கௌரவப்படுத்துவோம், உற்சாகப்படுத்துவோம், அவங்களை உருவாக்குவோம். அழைப்பை ஏற்றுக்கொண்டு வந்த எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். அல்லேலூயா. என்னுடைய சகோதரர்கள், என்னுடைய சகோதரிகள், இங்க வந்திருக்கிற எல்லாருக்கும் வாழ்த்துதலை கூறிக்கொள்கிறேன். நெடுநாளுக்கு பிறகு அண்ணன் டேனியல் அண்ணன் வந்திருக்கிறார். நேற்றைய தினத்துல நம்ம ஆபீஸ்ல வச்சு அவர் வந்தாரு, பார்க்க வந்தார். பேசும்போது அவரு பொதுவா வந்துட்டு பாத்தீங்கன்னா பெரிய பெரிய மேடைகள்ல தான் மீட்டிங்ல தான் வந்து ஸ்டால் போடுவார். அப்போ நான் நம்முடைய இந்த இது சேனல் எல்லாம் பார்த்த உடனே அவருக்கு ரொம்ப சந்தோஷம். நான் சொன்னேன், இப்ப நீங்க நாளைக்கு வர வேண்டாம் மீட்டிங்க்கு, நீங்க வந்து ஸ்டால் போட வேண்டாம், இன்னும் நல்ல பெரிய அளவுல கூட்டம் நடத்தும் போது நீங்க கேள்விப்பட்டு வருவீங்க அப்படின்னு சொன்ன அவருக்கு அந்த வார்த்தை குத்திட்டு, பிரதர் நாளைக்கு நாங்க வந்துருவோம் அப்படின்ட்டாரு. சோத்திரம் அல்லேலூயா. இன்னைக்கு அண்ணன் வந்திருக்கிறாரு. ஏன்னா அந்த ஊழியம் ஆரம்பிச்ச நாட்கள்ல அந்த அண்ணன் எல்லாம் வந்துட்டு, அண்ணன் ஆல்பர்ட் ஐயா அவங்க ரொம்ப ரொம்பவே நமக்கு எல்லாம் என்ன பண்ணிருக்காரு, கஷ்டத்திலையும் உதவியா இருந்தாங்க. அந்த அண்ணன் அங்கிருந்து வரும்போது அரிசி வாங்கிட்டு வருவாரு, காய்கறி வாங்கிட்டு வருவாரு. ஏன்னா ஒரு நாள் நன்றியை மறக்க கூடாது. ஆமென். எனக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற இந்த கிருபை இதுதான், நன்றியை மறக்கவே கூடாது. நான் அண்ணனை மேன்மைப்படுத்தி பேசல, அங்கிருந்தே வரும்போது காய்கறி வாங்கிட்டு வருவாரு. அதே மாதிரி ஆல்பர்ட்டப்பா எல்லாருடைய ஒத்துழைப்புல தான் அந்த ஊழியம் எனக்கு கட்டி எழுப்பப்பட்டுச்சு. ஆமென். இந்த ஊழியம் ஆண்டவருடைய வருகை தாமதித்தால் இன்னும் பெரிய அளவுல இது உலகளாவிய தரிசனத்தோடு இது கடல் தாண்டி செல்லக்கூடிய ஒரு ஊழியமாக மாறும். இன்னைக்கு நம்ம ரெண்டு ஸ்டேட்ல ஊழியம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இது வேர்ல்டு ஃபுல்லா அந்த ஊழியம் ரீச் ஆகும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? வாழ்த்துக்கள். அந்த தம்பி ஜோர்ஜ் எல்லாம் நான் நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷப்படணும். ஏன்னா ஒரு காலத்துல ஜோர்ஜ் பிரதருடைய அம்மா வந்து அந்த நம்முடைய பழைய பிரேயர்டவர்ல வந்து எங்களோடு சேர்ந்து ஜெபம் பண்ணின நாட்கள் உண்டு. அந்த மகனுக்காக அழுத நாட்கள் உண்டு. அந்த தாயார் இன்னைக்கு கர்த்தருக்குள்ள நித்திரை அடைந்துட்டாங்க. அந்த சகோதரன் வந்துட்டு ஆண்டவருக்குள்ள வரணும் அப்படின்னு சொல்லி ஜெபித்த நாட்கள் உண்டு. அவர் அந்த அளவுக்கு மதுபானந்திற்கு அடிமைப்பட்டு யூனியனோடு சேர்ந்து ரொம்ப சண்டை போட்டு உலக பிரகாரமாக வாழ்ந்துகிட்டு இருந்தார். இன்னைக்கு அவரை ஒரு ஒரு ஊழியக்காரனாக ஆண்டவர் மாத்திருக்கிறார். அல்லேலூயா. எல்லாம் ரொம்ப சந்தோஷம். ஆமென். அதே மாதிரி தம்பி லாசர், லாசர் எடுத்துக்கொண்டோன்னு சொன்னா சின்ன வயசுல இருந்தே அவன் தகாத கெட்ட ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து மதுபானங்களுக்கும் பீடி சிகரெட்டுக்கும் அடிமையா இருந்தான். குறித்த நேரத்துல அவன் ஆண்டவர் பிரித்து எடுத்தார். நேற்றுக்கு நான் போன் போட அவன் கோயம்புத்தூர்ல உட்கார்ந்து கோயம்புத்தூர்ல இருந்தான். அவன் தம்பி நாளைக்கு மீட்டிங் இருக்கு, கண்டிப்பா நீ வந்துடணும் அப்படின்னா நைட்டோட நைட்டா கிளம்பி தம்பி வந்திருக்கிறான். அல்லேலூயா. ஆகவே இந்த நாட்கள்ல பாருங்க, இன்னும் நம்ம அழைக்கப்பட்டவங்க நிறைய பேர். எனக்கு என்ன வருத்தம்னு சொன்னா, நம்ம சகோதரர்கள் நம்முடைய எல்லாரும் சேர்ந்து வந்தா வந்துட்டு இப்ப நம்ம ஆயிரக்கணக்கான பேர் இங்க கூடி வந்திருப்போம். ஆனா எல்லாரும் இப்ப இந்த பிள்ளைகளுடைய எக்ஸாம், பல சூழ்நிலைகள், அரசாங்க வேலை செய்யறவங்க, பல விதமான சூழ்நிலைகள்ல இன்னைக்கு வர முடியல. ஆனாலும் இன்னியெல்லாம் இப்படிப்பட்ட மீட்டிங், ஸ்பெஷல் மீட்டிங் நடத்தும் போது தயவு செய்து நீங்க குடும்ப குடும்பமாக வந்தீங்கன்னு சொன்னா அது ஒரு பெரிய ஆசீர்வாதமா இருக்கும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஆமென். எல்லாரும் எழுந்திருக்கலாம். கர்த்தருக்கு நன்றிகளை செலுத்துகிறேன். நம்ம இறுதி ஜெபத்துக்குள்ள நம்ம கடந்து சொல்ல இருக்கிறோம். கடைசி ஜெபம் நம்முடைய அன்பு சகோதரர் செல்வன் அவங்க ஜெபம் பண்ணி ஆசீர்வாதம் சொல்லுவாங்க. முன்னாடி ஜெபாவை அழைக்கிறேன். ஒரு ஹிந்தி பா ஒரு கன்னடா பாட்டு நீ பாடவே இல்லை, தெலுங்கு பாட்டு ஒரே ஒரு பாட்டு பாடு பாடி ஜெபம் பண்ணி நிறைவு செய்வோம். இது முடிஞ்ச உடனே எல்லாருக்குமே சாப்பாடு இருக்குது, கட் பண்ணிடலாம் எல்லாருக்குமே.